Kollu Kanji mix எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போது பார்க்கலாம். நல்ல சுவையும் மனமும் நிறைந்த ஊட்டச்சத்துள்ள கொள்ளு கஞ்சி மிக்ஸை வந்து நம்ம தயார் பண்ணி டெய்லி சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு உடம்போட வெயிட்டு வந்து கண்டிப்பாக குறையும். ரொம்ப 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 எளிமையான முறையில் நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சு உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாக்கா கொள்ளு, சம்பா கோதுமை, பாதாம், பார்லி, வரகு, கார அரிசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். அதோடு சேர்த்து கொண்ட கடலை, இந்த ஏழு வகையான பொருளையும் வந்து நீங்கள் சம அளவுக்கு எடுத்துக்கணும். சம அளவுக்கு எடுத்துட்டு நல்லா வாணலில் எண்ணெய் கிண்ணெய் போடாமல் வெறும் வாணலில் இதை தனித்தனியாக நீங்கள் வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் விட்டு நீங்கள் வீட்லேயே கூட வந்து மிக்சியிலே கூட நீங்கள் அரைச்சி இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கொள்ளு கஞ்சிக்கான மிக்ஸு அந்த பவுடரை தான் வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வீதம் குக்கர்லேயே வச்சு வெறும் உப்பை மட்டும் போட்டு நீங்கள் ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் குக்கரை வந்து அடுப்பில் வச்சுருந்து தீயை வந்து ரொம்ப மிதமாக வச்சு இதை நீங்கள் வந்து நாலு விசில் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்து ஆற வச்சு சாப்பிட்லாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிறைவான அந்த பசியை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து தாங்கிறதுக்கான சக்தியை வந்து இது உங்களுக்கு கொடுக்கும். இதே மாதிரி தொடர்ந்து மூணு மாதத்துக்கு, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு வந்து நீங்கள் இதை காலையில் எதுவும் சாப்பிடாம நீங்கள் காஃபி, டீ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்றீங்களோ வழக்கமாக அதை சாப்பிட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை நீங்கள் சாப்பிட்ணும். அப்படி நீங்கள் இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் எடை வந்து அப்படியே ஒரே லெவலில் குறைஞ்சிக்கிட்டு வரும். அதே மாதிரி உடலில் இருக்கிற தேவையற்ற அந்த கெட்ட கொழுப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த கெட்ட கொழுப்புலாம் வந்து குறையும். அப்புறம் இதயம் வந்து நல்ல பலம் பெறும். அதிகப்படியான அந்த நார்ச்சத்து வந்து இந்த உணவில் இருக்கிறதுனால உங்களுக்கு எளிதில் வந்து ஜீரணமாகும். சர்க்கரை நோய் வந்து வராமல் தடுக்கும். இல்லை சர்க்கரை நோய் உள்ளவங்களாக இருந்தாக்கா அது உங்களை வந்து கட்டுப்பாடுக்குள் கொண்டு வரும். அதே மாதிரி கிட்னியில் வந்து கல் உருவாகாமையும் தடுக்கும். ஏற்கனவே கல் இருக்கிறவங்களாக இருந்தாக்கா அதையும் வந்து இந்த உணவை வந்து நீங்கள் தொடர்ந்து மூணு மாதம் எடுத்துக்கும் போது அதில் கிட்னியில் இருக்கிற கல்லையும் வந்து அது நீக்கிடும். அதே மாதிரி நல்ல ஊட்டச்சத்து உள்ள இந்த காலை உணவு வந்து உங்களுக்கு வந்து அந்த நாள் முழுமையுமே நீங்கள் வந்து ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். அதே மாதிரி இந்த kollu kanji மிக்ஸை வந்து நீங்கள் தொடர்ந்து முதல்ல மூணு மாதம் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் அதிகமான அளவுக்கு வந்து வெயிட்டை வந்து நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அஞ்சு மாதம் குறை சாப்பிட்லாம் தொடர்ந்து. உங்களுக்கு வந்து ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நல்ல ஹெல்த்தியாக இருப்பீங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் நீங்கள் வந்து நல்ல உடல் தகுதியோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னாக்கா அஞ்சு மாதம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு நல்ல weight loss உங்களுக்கு வந்து கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து நிறுத்தணுன்னாக்கா நிறுத்திக்கலாம். இந்த உணவு முறையினால் நீங்கள் வந்து லாஸ் பண்ணக்கூடிய அந்த வெயிட்டுன்றது வந்து எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு திருப்பி வந்து அகைன் மறுபடியும் உங்களுக்கு வந்து அது வந்து வந்துடாது. அதை வந்து நீங்கள் தடுக்கலாம். அதுக்கு தான் வந்து வருஷத்துக்கு ஒரே ஒரு ரெண்டு மாதம் மட்டும் நீங்கள் அந்த உணவை எடுத்துக்கலாம்.